ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த மனிதனும் நான் திருப்தியாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்ல. அப்படி திருப்தியாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால், எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்க அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறதான பொழுது தான் போதிக்கப்பட்டிருப்பதாக பவுல் எழுதுகிறார். அவரால் அது எப்படி முடிந்தது? நீயோ தேவனுடைய மனுஷனை நீதியையும் தேவபக்தியும் அடையும்படி நாடு என்று சொல்லி தீமோத்தேயுவுக்கு எழுதி அவர் சொன்னதிலிருந்து பவுலின் ஒரு திருப்திகரமான காரணமும் அந்த திருப்திக்கு பெற்றுக்கொள்ள அவர் எதை தேடினார் என்பதையும் இங்கே மிகவும் தெளிவாக அங்கு விளக்குகிறது. இங்கே நீதி என்பது அடிக்கிறவனை திருப்பி அடிக்கிற மனுஷ நீதி அல்ல, பாவமில்லாதவரை பாவிகளாகிய நமக்காக பாவமாக்கிய தேவ நீதியாய் காணப்படுகிறது. அதை தேடுகிறவர்கள் வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் எப்பொழுதும் திருப்தியாகவே காணப்படுவார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது, நானே ஜீவ அப்பம், நானே ஜீவ தண்ணீர் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் சொன்னார். இயேசு தம்முடைய ஆத்தும பசியை தீர்க்கும் அப்பமாகவும் தாகம் தீர்க்கிற தண்ணீராகவும் அவர் எவ்வாறு காணப்பட்டார் என்று சொன்னால், தேவன் மனிதனை படைக்கும் போது அவனுக்குள்ளாக சரீர பசியையும் தாகத்தையும் வைத்திருந்தார். இல்லாவிட்டால் அவன் தோட்டத்தில் அத்தனை பழங்களையும் சுற்றி ஓடுகிற ஆறுகளையும் கடவுள் படைத்திருக்க மாட்டார். அதே சமயத்தில் அவர் தம்மை போல தம்முடைய சாயலில் மனிதனை படைத்தபடினாலே அவனுக்குள் தேவனை குறித்ததான பசித்தாகமும் காணப்பட்டிருந்தது. ஆனால் மனிதனோ தான் பிழைத்திருக்க உணவு அவசியம் என்று அவன் நினைத்தான். அது மாத்திரமல்ல, தேவன் எதை உண்ணக்கூடாது என்று சொல்லி தவிர்த்தாரோ அதை அவன் சாப்பிட்டான். ஆகவே மனிதன் பிழைக்கிறது அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வசனத்தினாலே என்பதை உணர்த்துவதற்காகவே தேவன் பசியை மனுஷனுக்குள்ளாக கொடுத்தார் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மாத்திரமல்ல, எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறதான பொழுது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது என்று சொல்லி சொல்லுகிறார். மாத்திரமல்ல, பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறதான பொழுது அநேக வசனங்களில் தேவனுடைய வசனமானது பலமான ஆகாரமாய் காணப்பட்டது என்று சொல்லி மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையுள்ள அந்த ஆவியினாலே நமக்கு ஜீவ தண்ணீராக அவர் காணப்படுகிறார்.
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். மாத்திரமல்ல, எருசலேம் தேவாலயத்தில் நின்று கொண்டு அவர் சொன்னதான ஒரு வார்த்தை, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப்போகிற அந்த ஆவியை குறித்து அவர் இப்படி சொன்னார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பசியும் தாகமும் நாட்களை எதன் மீது காணப்படுகிறது? நாட்களை நம்மை அழைத்த தேவன், நாட்களை நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்டு தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி அவருக்கென்று வாழும்படியாக அழைத்த தேவன் மீது நம்முடைய தாகம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நம்முடைய தாகமும் பசியும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாய் காணப்பட வேண்டும். அவரை மாத்திரம் சகலமும் அவர் மீது வைத்துள்ள அந்த விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டவர்களாக சகலமும் அவராக நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்தி, ஒரு மன நிம்மதி, ஒரு பூர்ண ஒரு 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 பூர்ண சமாதானம் உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். எனவே ஒவ்வொரு நாட்களும் அவரை தேடுகிறதிலே குறைவுபடாதபடிக்கு, ஒவ்வொரு நாட்களும் அவரை தேடுகிறதிலே, அவருக்குள்ளாக வளருவதிலே இன்னும் அதிகமாக உற்சாகமாக அவருக்கு கனி கொடுப்பதிலே வளர்ந்து பெருகும்படியாக தெய்வ சமூகத்திலே நம்மை தாமே நம்மை அர்ப்பணிப்போம். இப்படிப்பட்ட கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் யாவருக்கும் கொடுப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்கள் உள்ளத்திற்குள் நீர் வாசம் பண்ணுகிறீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய ஆத்தும தாகத்தை நீர் தீர்க்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் உமக்கென்று வாழவும், உம்முடைய நாமம் மகிமைக்கென்று ஜீவிக்க, உம்முடைய சித்தம் செய்ய தகப்பனே யாவருக்கும் கிருபையில கொடுப்பீராக. உமக்கென்று அநேகரை நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறவர்களாய், அநேகர் உம்முடைய மந்தையில கூட்டி சேர்க்கிறவர்களாக தகப்பன் அப்படி யாவரையும் நீர் மாற்றப் போகிறபடி உமக்கு நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.